கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்பொழுதுமே கர்த்தருடைய பிள்ளைகள் பரந்த மனப்பான்மையோடு கூட வாழ வேண்டும் என்பது இயேசுவின் விருப்பமாக இருக்கிறது. ஆனால் சில வேளையில் சில மனிதர்கள் குறுகிய வட்டத்திற்குள் நின்று நான் மட்டும், என் குடும்பம் மட்டும், என் பிள்ளைகள் மட்டும் என்று சொல்லி நான் மட்டும் நன்றாயிருந்தால் போதும் என்று சுயநலவாதிகளாக வாழ்வது உண்டு இல்லையா? அதற்காக பிறரை ஏமாற்றுவதும் உண்டு, கண்ணீர் வடிக்க வைப்பதும் உண்டு, அவர்களை தள்ளிவிட்டு அந்த ஸ்தானத்தில் நாம் அமர்வதும் உண்டு. வேதத்திலும் பார்க்கிற பொழுது ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே ஈசாக்கின் குமாரனாகிய ஏசா இவ்வாறு ஒரு வார்த்தைகளை சொல்லுகின்றார், இவ்வாறு இரண்டு தரம் என்னை மோசம் போக்கிவிட்டானே என்று. பயன்படுத்தின காரணம் என்ன? யாக்கோபு உடன் பிறந்த சகோதரன் தான். இருப்பினும் ஏற்கனவே ஒரு முறை காரியத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி சேஷ்டபுத்திர பாகத்தை தனக்குரியதாக மாற்றிக்கொண்டார் யாக்கோபு. இப்பொழுது ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தையும் தந்திரமாக மாறுவேடம் அணிந்து அதனையும் பெற்றுக்கொள்கின்றார் இந்த யாக்கோபு. காரியங்களை உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்ட ஏசாவோ என்னை என் சகோதரன் மோசம் போக்கி விட்டானே என்று வேதனையோடும் கோபத்தோடும் வைராக்கியத்தோடும் இந்த வார்த்தைகளை பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிறருக்கு உரியவைகளை நாம் மாற்றி அமைத்து சதித்திட்டம் செய்து தந்திரமாக நமக்காக அதனை எடுத்துக்கொண்டால் தேவன் அதில் பிரியப்படுவாரா என்ன? நம் தகப்பன் அப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை அல்லவா? நமக்கானவைகளை நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்க, நம்மால் முடிந்தால் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்க, ஏன் இந்த புத்தி நமக்குள் வர வேண்டும் இல்லையா? அந்த யாக்கோபு அந்த செயலை செய்ததன் நிமித்தம் சகோதரனை ஏமாற்றி சகோதரனுக்குரியதை தனக்குரிய ஆசீர்வாதங்களாக எடுத்துக்கொண்ட நிமித்தம் அந்த ஏமாற்றுதலின் வலி எப்படி இருக்கும் என்பதனை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலும் அனுமதித்திருந்தார் இல்லையா? தன்னுடைய மாமனார் மூலம் அவர் நேசித்திருந்த பெண்ணை முதலாவது அவருக்கு கொடுக்காமல் ஏமாற்றம் செய்து பிறகு ஏழு வருடங்கள் காத்திருக்க வைத்தே அதனை அடைவதற்கு அவர் உரிமை கொடுத்தார். இப்படி ஏமாற்றுதலின் வலியையும் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலே அனுமதிக்க செய்ததை நாம் பார்க்கின்றோம். ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் நமக்கு நம்மை நம்பி இருக்கின்றவர்களை ஏமாற்றுகின்ற பொழுது, நம்மை சூழ்ந்திருக்கின்றவர்களை ஏமாற்றி நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சில சூழ்நிலைகளை நாம் மாற்றி அமைக்கிற பொழுது அதனை பார்த்துவிட்டு என் தேவன் சும்மா இருக்கின்றவர் அல்ல. அவர் அதற்கேற்ற ஒரு சிக்ஷையை வாழ்க்கையிலே நம்மை அனுமதித்து நம்மை சிக்ஷித்து ரட்சித்து கொண்டு வருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், நான் மட்டும் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும், நான் மட்டும் நல்ல வேலையில் அமர வேண்டும், என் குடும்பத்திலே என் சுற்றத்திலே நான் மட்டும் உயர்ந்த இடத்திலே அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு குறுகிய எண்ணத்தில் கர்த்தர் விரும்பாத ஒரு எண்ணத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது என்று வேதம் நம்மை பார்த்து எச்சரித்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இயேசுவை போல நாமும் பரந்த மனதோடு சத்துருக்களையும் நேசித்து அவர்களும் நன்றாயிருக்க வேண்டும் என்றும், எளியோர்களுக்கு உதவிக்கரத்தை கொடுத்து அவர்களையும் தூக்கிவிட வேண்டும் என்றும், நம்மை நம்பி இருக்கின்றவர்களை ஏமாற்றாமல் அவர்களுக்கு முடிந்த அளவிற்கு நம்மால் பலனை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லி கிறிஸ்துவுக்குள் நம்மை நறுமணமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை செயல்படுத்திக் கொள்ளுவோம். ஒரு யாக்கோபை போல இராதபடி, ஏசாவை போல வருத்தம் அடைவதற்கு பிறரை வைக்காதபடிக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நல்லுள்ளம் படைத்தவர்களாக, பொதுநலம் உடையவர்களாக, கிறிஸ்துவினுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றவர்களாக வாழுவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை பெரிய காரியங்களை செய்வதற்காக பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஒரு சகோதரனை வேதனையடைய செய்ய வைத்து மோசம் போக்கின ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டதை வேதத்திலே நாங்கள் பார்த்தோம். அப்பேற்பட்ட ஒரு குறுகிய எண்ணம் எங்களுக்குள் இராதபடிக்கு நாங்கள் மட்டும் நன்றாயிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காக பிறரை ஏமாற்றாத படிக்கும், வேதனையடைய செய்யாத படிக்கும் தகப்பன் நீர்தாமே எங்களுக்கு நல் எண்ணங்களை கொடுத்து உம்முடைய வசனத்தின் வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து உமக்குள் நறுமணம் வீசுகின்ற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு பலனையும் ஞானத்தையும் கிருபையும் தாழ்மையும் அன்பையும் தர வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களிலே எங்கள் ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.